விநாயகருடைய தந்தம் எப்படி உடைஞ்சதுன்னு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் எப்படி விநாயகர் வந்தாருன்னு தெரியுமா? அந்த ஒரு கதையை பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உள்ளே இருக்க தகவல் எல்லாமே உங்களுக்கு புரியும். மகாபாரதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த ஒரு போரை பற்றின ஒரு கதை தாங்க. இந்த மகாபாரதத்தில் கிருஷ்ணர், அர்ஜுனன், கண்ணன், பீஷ்மர், துரோணன், குந்தி இவங்க எல்லாருமே வருவாங்கங்க. பாண்டவர்களாகவும் வருவாங்க, கௌரவர்களாகவும் நிறைய பேர் வருவாங்கங்க. ஆனால் இந்த ஒரு கதையில் எப்படி விநாயகர் வந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்கும். மகாபாரதம் என்னும் இதிகாசத்தை உலகுக்கு அளித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாசர் தாங்க. இவர் தாங்க இந்த ஒரு நூலையும் இயற்றி இருக்காரு. இவர் வந்துட்டு இந்த ஒரு நூலை சமஸ்கிருதத்தில் இயற்றியிருக்காருங்க. இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது ரிக், யசூர், சாமம், அதர்வனம் இந்த வேதங்களை எல்லாத்துக்கும் அடுத்து இருக்கக்கூடிய அஞ்சாவது வேதமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நூல்னா அது இந்த மகாபாரதம் தாங்க. இந்த ஒரு மகாபாரதத்தில் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் கொடுத்துருப்பாருங்க வியாசகர். இந்த ஒரு மகாபாரத கதையை ஒரு நூல் வடிவில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாசகர் மனசில் ஒரு எண்ணம் தோன்றுதுங்க. அதனால வியாசகர் தாம் சொல்ல சொல்ல யாராவது இந்த இதை எழுதுனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாருங்க. அப்போ வியாசகருக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றுதுங்க. அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரம்மதேவரை வச்சு நம்ம வந்துட்டு சொல்ல சொல்ல பிரம்மதேவரை எழுத சொல்லலாம் ஒரு நூல் வடிவில் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாருங்க. அதனால வியாசகர் பிரம்மதேவரை நினைச்சு மனமுருகி வழிபடுறாருங்க, தியானம் பண்றாருங்க. வியாசகரினோட வழிபாட்டில் பிரம்மரும் மயங்கி வியாசகர் முன்னாடி தோன்றிடுறாருங்க. வியாசகர் தன்னுடைய எண்ணத்தின பிரம்மா கிட்ட சொல்றாருங்க. பிரம்மா வியாசக முனிவரிடம், நீங்க கணபதியை வேண்டிக்கோங்க, அப்பதான் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேற துணை புரிவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாருங்க. அதுக்கப்புறம் வியாசக முனிவர் கணபதியை நினைச்சு வேண்டுறாருங்க. கணபதியும் அவரோட முன்னாடி தோன்றி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாருங்க. வியாசக முனிவர் தன்னோட மனதில் உள்ள எண்ணத்தை எல்லாத்தையும் கணபதி கிட்ட சொல்லிடுறாருங்க. கணபதியும் அதுக்கு ஒப்புக்கொண்டு, ஆனால் ஒரு நிபந்தனை வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனையும் வைக்கிறாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முனிவரே, பாரதத்தை நீங்கள் தடையில்லாமல் சொல்ல வேண்டும், எந்த காரணம் கொண்டும் இடையில நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாருங்க. வியாசகரும் இதுக்கு சம்மதிச்சாராரு. அதுக்கப்புறம் வியாசகர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. பெருமானே, தாங்களும் ஒரு வினாடி கூட நிறுத்தாமல் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. விநாயகரும் இதுக்கு சம்மதிச்சிடுறாரு. அதாவது வியாசகர் சொல்ற பாடலினுடைய கருத்தை உணர்ந்தபடியே எழுதணும், அதனுடைய பொருளை வந்துட்டு விநாயகர் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு விநாயகர் பெருமானும் சம்மதிச்சிடறாரு. ஒரு நல்ல நாள் தேடி விநாயகர் பெருமானை முறைப்படி வழிபட்டு இந்த மாதிரி கதை எழுதுறதுக்கு ரெண்டு பேருமே ஆரம்பிக்கிறாருங்க. வியாசகர் பாடலாக சொல்ல சொல்ல கணபதி அதனுடைய பொருளை யோசிச்சு யோசிச்சு எழுதிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வியாசகர் வெள்ளம் போல சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்காருங்க. அவருடைய வேகத்துக்கு கணபதினால ஈடு கொடுத்து எழுத முடியலைனாலும் எப்படியாவது எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈடு கொடுத்து எழுதிக்கிட்டே இருக்காருங்க. ஒரு கட்டத்தில் விநாயகர் எழுதிட்டு இருக்க எழுத்தாணியினுடைய கூர்மை மங்கி போயிடுது, அதாவது மழுங்கி போயிடுதுங்க. உடனே தன்னுடைய வலது கொம்பு, அதாவது தந்தம் இருக்கு பார்த்தீங்களா, தன்னுடைய வலது கம்பை ஒடித்து அதை எழுத்தாணியாக அந்த மகாபாரத கதையை எழுதி முடிக்கிறாருங்க விநாயகர் பெருமான். இப்படி தாங்க மகாபாரத காவியம் உருவானது. இதை தன்னுடைய புத்திரனான சுகருக்கு வியாசகர் கற்றுக் கொடுக்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் நாரதர் மகாபாரதத்தை தேவர்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாருங்க. இப்படி தாங்க மகாபாரத கதை மனிதர்களுக்கு இடையே வந்துட்டு வந்தது. இந்த ஒரு காரணத்தினால தாங்க விநாயகரனுடைய தந்தம் வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு உடஞ்சிருக்கிறதுனால காரணமே.